இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவின் மாநிலம் தழுவிய மிக முக்கிய தலைவர்களில் ஒருவரும் முன்னாள் அமைச்சருமான கே பி முனுசாமி எப்படி தலித் சமூகத்திற்கு அம்பேத்கர் தலைவரோ அப்படி வன்னியர்களுக்கு எங்களுக்கு டாக்டர் ராமதாஸ் தான் தலைவர் என்று சொன்னதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் ஒருவர் பேசியிருக்கிறார். அந்த காணொலியை முதலில் பார்த்துவிட்டு அந்த மாவட்ட செயலாளர் வேறு இன்னும் என்னவெல்லாம் பேசினார் என்பதை பற்றி சற்று விளக்கமாக இந்த காணொலியில் பார்ப்போம்.
சாதி வெறி பிடிச்ச நாய் கே பி முனுசாமி. இரண்டாவது Ramadoss K P Munusamy. K P Munusamy யாருன்னு நினைக்கிறேன்? என்கிட்ட நேரா சொன்ன வார்த்தை, புரட்சியாளர் அம்பேத்கர் உங்களுக்கு எப்படியோ அது போல எங்களுக்கு ராமதாஸ் சொன்னவர் தான் கே பி முனுசாமி. அப்போ உன்னுடைய வன்மம் என்ன?
நீங்கள் பார்த்த அந்த காணொலியில் பேசியிருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கிருஷ்ணகிரி மாவட்ட செயலாளர் மாதேஷ் என்பவர். மிகவும் அடாவடித்தனமாக அருவருக்கத்தக்க வகையில் பேசியிருக்கிறார். அதாவது திருமாவளவன் சொன்னாரே, நீ சிறுத்தை என்றால் உன் மீது பத்து வழக்குகள் இருக்க வேண்டும், அதில் ஒன்று கொலை முயற்சி வழக்காக இருக்க வேண்டும் என்று திருமாவளவன் சொன்ன கூற்றை இந்த மாவட்ட செயலாளர் மாதேஷ் என்பவர் தான் நிரூபித்திருப்பார் போல் தோன்றுகிறது. ஏனென்றால் கே பி முனுசாமி அவர்கள் இவரிடமே சொன்னாராம், எப்படி தலித் சமூகத்திற்கு அம்பேத்கர் தலைவரோ அதை போல டாக்டர் ராமதாஸ் எங்களுக்கான வன்னியர் சமூகத்தின் தலைவர் என்று சொன்னதாக இவர் சொல்லியிருக்கிறார். அதுவும் இல்லாமல் கே பி முனுசாமியை ஜாதி வெறியர், ஜாதி வெறி பிடித்தவர் என்று கே பி முனுசாமியையும் அந்த கிருஷ்ணகிரி மாவட்ட அதிமுக செயலாளர் செயலாளரையும் தாறுமாறாக மோசமாக வசைபாடி இருக்கிறார். இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த மாவட்ட செயலாளர் எவ்வளவு மோசமாக ஒரு எதிர்க்கட்சியை விமர்சிப்பது, எவ்வளவு கேவலமாக விமர்சிப்பது, பேசுவதற்கு ஒரு அளவு வேண்டாமா? ஒருவேளை இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளரை கே பி முனுசாமியோ அல்லது வேறு கட்சியை சார்ந்தவர்களோ இப்படி பேசியிருந்தால் இந்நேரம் அவர்களை வன்கொடுமை தடை சட்டத்தில் கைது செய்ய வேண்டும் என்று ஒரு கூட்டத்தை திரட்டி கொண்டு போய் காவல் நிலையத்தில் ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருப்பார்கள். காவல் நிலையத்தில் ஒரு மிகப்பெரிய கலோபரத்தை ஏற்படுத்தி இருப்பார்கள். ஆனால் இவர்கள் தங்களை ஒடுக்கப்பட்டவர்கள் என்று சொல்லிக்கொண்டு அடுத்தவர்களை ஒடுக்கப்பட்டவர்களாக மாற்ற வேண்டும், இவர்கள் தங்களை ஒடுக்கப்பட்டவர்கள் என்று சொல்லிக்கொண்டு அடுத்தவர்களை ஒடுக்கி அடக்கி ஆள வேண்டும் என்று நினைக்கின்ற இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளருடைய மனோபாவம் அவருடைய பேச்சிலே நன்றாக தெரிகிறது. இப்படி ஒரு அரசியல் கட்சியை தமிழ்நாட்டிலே நடத்தி கொண்டு நாங்கள் புரட்சிகர சித்தாந்தம் பேசுகிறோம், நாங்கள் முன்னேற்ற பாதையிலே செல்கிறோம், நாங்கள் ஜாதியை ஒழிக்கிறோம் என்று சொல்வது எவ்வளவு மோசமான செயல். அடாவடித்தனமாக பேசுவது, அருவருக்கத்தக்க வகையில் பேசுவது, வன்முறையை தூண்டுகின்ற வகையில் பேசுவது, இதுதான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய இந்த மாதேஷ் போன்ற கிருஷ்ணகிரி மாவட்ட செயலாளர் மட்டுமல்ல, இன்னும் பலர் அப்படித்தான் இருக்கிறார்கள். ஆனால்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்கள் கடலூர் மாவட்டத்தில் வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர் யாராவது தனியாக சென்றால் கூட குடித்துவிட்டு அவர்கள் மீது தாக்குதல் நடத்துகிறார்கள். அப்படித்தான் கடலூர் மாவட்டம் மஞ்சக்கொல்லையில் ஒரு வன்னியர் சமூகத்து இளைஞர்களை ஒரு பத்து பேர் சேர்ந்து குடித்துவிட்டு தாக்குதல் நடத்தினார்கள். அடுத்த ஜாதிக்காரனை தாக்குவதுதான் ஜாதி ஒழிப்பு என்று திருமாவளவனால் இன்றைக்கு போதிக்கப்பட்டிருக்கிறது. அதனால்தான் வட தமிழ்நாட்டிலே இன்றைக்கு அமைதி இல்லாத ஒரு சூழ்நிலை நிலவி கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையை விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்கள் திட்டமிட்டே தமிழ்நாட்டிலே உருவாக்குகிறார்கள். இன்னும் சொல்ல போனால் இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி இயக்கம் மக்களால் முற்றிலுமாக புறக்கணிக்கப்பட வேண்டிய இயக்கம். இன்னும் சொல்ல போனால் இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியை தலித் மக்களே புறக்கணிக்க வேண்டும். சரி, இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய மாவட்ட செயலாளர் தான் இப்படி இருக்கிறார் என்று சொன்னால் திருமாவளவன் நடந்து கொண்ட விதம் அதைவிட மோசமாக. தருமபுரி மாவட்டம் கம்பைநல்லூர் பகுதியில் ஒரு பட்டாசு தொழிற்சாலை விபத்து ஏற்பட்டு விட்டது. அந்த விபத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் குடும்பத்திற்கு நிவாரண உதவி தருவதற்கு ஒரு நிகழ்ச்சியை நடத்தியிருக்கிறார் திருமாவளவன். அவர்களுக்கு நிவாரண உதவியை கொடுத்துவிட்டு அதற்கு பிறகு அந்த மேடையிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்கள் கூட்டமாக ஏறி இருக்கிறார்கள். காரணம், அவருடைய மாவட்ட செயலாளருக்கும் கட்டுப்பாடு இல்லை, திருமாவளவனுக்கும் கட்டுப்பாடு இல்லை, அவர்கள் தொண்டர்களுக்கும் கட்டுப்பாடு இல்லை. ஆகவே கட்டுப்பாட்டை மீறி ஒரு மிகப்பெரிய கூட்டம் திருமாவளவன் இருக்கின்ற மேடையிலே ஏறி இருக்கிறது. அந்த மேடை சரிந்துவிடும், மேடை உடைந்து விடும் என்கின்ற காரணத்தால் போலீசே விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த தொண்டர்களிடமிருந்து அவருடைய தலைவர் திருமாவளவனை மீட்டு கொண்டு வர வேண்டிய சூழ்நிலை. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தொண்டர்களிடமிருந்து அவர்கள் தலைவரையே மீட்க வேண்டிய அளவிற்குத்தான் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் தமிழ்நாட்டிலே இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதைத்தான் கம்பைநல்லூரில் நடந்த நிகழ்ச்சி காட்டியிருக்கிறது. திருவண்ணாமலையிலே ஒரு மிகப்பெரிய உழவர் பேரியக்க மாநாட்டை பாட்டாளி மக்கள் கட்சி நடத்தியது. மேடையிலே இருந்த தலைவர்களை தவிர யாரும் மேடையிலே அதிகமாக ஏறவில்லை, யாரும் உண்டி அடித்துக் கொண்டு மேடைக்கு போகவில்லை. அந்த அளவிற்கு கட்டுப்பாட்டோடு நடக்கின்ற ஒரு இயக்கம் பாட்டாளி மக்கள் கட்சியை பார்த்துத்தான் இவர்கள் ஜாதி வெறியர்கள் என்கிறார்கள். அந்த கிருஷ்ணகிரி மாவட்ட செயலாளர் பேசிய பேச்சிலேயே டாக்டர் ராமதாஸ் அவர்களை ஜாதி வெறியர் என்றுதான் பேசியிருக்கிறார். ஏனென்றால் அனைத்து ஜாதிகளுக்கும் போராடுகின்றவர்கள் எல்லாம் இவர்களுக்கு ஜாதி வெறியராகத்தானே தெரிவார்கள்.
அதாவது காமாலை பிடித்த கண்ணு கண் கொண்டவனுக்கு பார்ப்பதெல்லாம் மஞ்சளாக தெரியும் என்பதை போல இவர்கள் அவர்களுடைய ஜாதி வெறியோடு இயங்கிக் கொண்டிருப்பதால் அடுத்தவர்களை பார்த்தாலும் ஜாதி வெறியர்களாக தோன்றுகிறது. அதற்கடுத்து கும்பகோணத்திலே அனைத்து சமூக சமுதாய நல்லிணக்க மாநாடை வன்னியர் சங்கம் நடத்தியது. வன்னியர் சங்கம் நடத்திய மாநாட்டை அனைத்து சமுதாய சமூக நல்லிணக்க மாநாடாகத்தான் பாட்டாளி மக்கள் கட்சி நடத்துகிறது, வன்னியர் சங்கம் நடத்துகிறது. அந்த மேடையிலும் எப்படி அமைதி காத்தார்கள்? மேடையிலே பேசிய தலைவர்கள், மேடையிலே கலந்து கொண்ட மற்ற அமுத அனைத்து சமூக தலைவர்களை தவிர வேறு யாரும் மேடையிலே ஏறி எந்த தலைவருக்கும் தொல்லை கொடுக்கவில்லை. மேடை நிகழ்ச்சியெல்லாம் முடிந்த பிறகு அவர்கள் கீழே வருகின்ற பொழுது கூட அந்த மேடையிலே பேசிய ஒவ்வொரு தலைவர்களுடன் புகைப்படம் எடுத்துக்கொண்ட தொண்டர்கள் கூட முண்டியடித்துக் கொள்ளாமல் அதிலே ஒழுங்கை ஒரு கட்டுப்பாட்டை காத்துதான் மற்ற தலைவர்களுடன் புகைப்படம் எடுத்துக்கொண்டார்கள். இப்படி கட்டுப்பாடாக வளர்கின்ற ஒரு இயக்கத்தை பார்த்து ஜாதி கட்சி என்கிறார்கள். கட்டுப்பாடாக தன்னுடைய தொண்டர்களை வளர்க்கின்ற தலைவரை பார்த்து ஜாதி வெறியர் என்கிறார்கள். கட்டுப்பாடு இல்லாமல் அராஜகமாக அடாவடித்தனமாக வன்முறையை கட்டவிழ்த்து விடும் விதமாக பேசுகின்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த மாவட்ட செயலாளர்களை வைத்துக் கொண்டு அவர்கள் ஜாதி ஒழிப்பாளர்கள் என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இது எப்படி இருக்கிறது என்று சொன்னால், இவர்கள் பேசுவதெல்லாம் படிப்பது ராமாயணம், இடிப்பது பெருமாள் கோயில் என்ற அளவில் தான் இருக்கிறது. இவர்கள் பேசுவதெல்லாம் மிகவும் அயோக்கியத்தனமான கூற்று என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.